வெற்றி ஆகும். பொருளாதாரத்தில் அடுத்த கட்ட நகர்வு உறுதியாக உண்டு. எங்கேயாவது ஒருத்தவங்க நம்பி பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், அல்லது கூட இருக்க தோழமை நண்பர்களை நம்பி, உறவில் உள்ள சகோதர சகோதரிகளை நம்பி நான் பணம் அதிகமாக கொடுத்துட்டேன், அந்த பணம் எனக்கு வரவே மாட்டேங்கி, வருமா அப்படின்னா கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருப்பதனால் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய செயல்பாடுகளில் இந்த ஆனி மாதத்தில் துலாம் ராசி நண்பர்கள் உறுதியாக சந்திப்பீங்க. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டு. தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க நம்மளுடைய துலாம் ராசிக்கார நண்பர்கள் யாரேனும் இந்த வீடியோ பார்க்கிங்கன்னா உறுதியாக தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். இரட்டிப்பான லாபம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இரட்டிப்பான லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் துவங்குவதற்கான செயல்பாடுகளில் என்ன பண்ணலான்னா ஒரு வரை ஸ்கெட்ச் போட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி பண்ணணும், இப்படிலாம் பண்ணணும், இது இந்த இதை பண்ணால் இந்த மாதிரி லாபம் வரும், இந்த இதை பண்ணால் இந்த மாதிரி நட்டம் வரும். ஸோ இந்த ப்ளஸ் மைனஸ் என்ன பண்ணலாம், தொழிலில் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு